Praise the Lord. எசாயா நூலின் வாசகம் பிரிவு ஐம்பத்தி ஐந்து, இறைவார்த்தை ஆறு. ஆண்டவரை காண்பதற்கு வாய்ப்புள்ள போதே அவரை தேடுங்கள், அவர் அண்மையில் இருக்கும்போதே அவரை நோக்கி மன்றாடுங்கள். இரக்கத்தின் ஊற்றையும் இறைவா, உம்மை ஆராதிக்கிறோம், உம்மை மகிமைப்படுத்துகிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம், உம்மை நாங்கள் அன்பு செய்கிறோம். அப்பா பிதாவே, அருமையான இரட்சகரே, உமக்கு நன்றி செலுத்துகிறோம். எங்கோ நாங்கள் வாழ்ந்தபோது எங்கள் மத்தியில் பிரசன்னமாய் இறங்கினீரே, அதற்காக நன்றி செலுத்துகிறோம். நாங்கள் எங்கு ஓடி ஒளிந்தாலும் எங்களை தேடி வந்தீரே, உமக்கு நன்றி செலுத்துகிறோம். நெஞ்சார எங்களை அணைத்து முத்தங்கள் கொடுத்து எங்களோடு கூடவே இருந்தீரே, அதற்காக உமக்கு நன்றி நன்றி செலுத்துகிறோப்பா. நாங்கள் தாழ்மையால் இருந்தபோது கூட நீர் எங்களை தள்ளாட விடாதபடிக்கு எங்களை வழி நடத்தீரே, கலங்காதே என்று கூட கண்ணீரை துடைத்தீரே, அதற்காக உமக்கு நன்றி. நாங்கள் பாவத்தில் விழும்போது எங்களை தூக்கி நிறுத்தினீரே, அதற்காய் நன்றி அப்பா. இரவும் பகலும் எங்களோடு கூட இருந்து எங்களை எப்போதும் எந்நாளும் பாதுகாத்ததற்காய் நன்றி அப்பா, நன்றி அப்பா. நாங்கள் உயிரோடு வாழும் நாட்கள் எல்லாம் உம்முடைய பணியை நாங்கள் செய்ய இந்த நாளில் கூட எங்களை பெயர் சொல்லி அழைத்ததற்காய் உமக்கு நன்றி அப்பா. அந்த நாளில் கூட இருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஒப்பு கொடுக்கிறப்பா, உம்முடைய பணிகளை செய்கிற ஒவ்வொரு பிள்ளைகளை ஒப்பு கொடுக்கிறப்பா. திருத்தந்தை, ஆயர்கள், குருக்கள், அரு சகோதர சகோதரர்கள், நற்செய்தியாளர்கள் அனைவரையும் இந்த நாளில் கூட ஒப்பு கொடுக்கிறப்பா. அந்த இரவு பொழுது ஆண்டவரே உம்முடைய வல்லமையினால் அவர்களை நிரப்புங்கப்பா, நிரப்புங்க. தாகமுள்ளவர்கள் தண்ணீரை ஊற்றுவன், வறண்ட நிலத்தில் ஆறுகளை ஓட செய்வேன் என்று சொன்னவரே, தாகமாய் உம்மிடத்துல ஓடி வந்திருக்கிறாங்கப்பா. உம்முடைய நற்செய்தி பணியை செய்ய ஓடி வந்திருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் தொடுங்கப்பா, தொடுங்கப்பா. அவர்களுக்கு இந்த உலகத்துல துன்பங்கள் உண்டு, துயரங்கள் உண்டு, கவலைகள் உண்டு, வேதனை உண்டு தகப்பனே, பல பாடுகள் உண்டப்பா, சாத்தானின் சோதனைகள் உண்டு ஆண்டவரே. அப்பா அவர்களை அடித்து நொறுக்கப்பட்டு இருக்கிறாங்க தகப்பனே. இந்த காலகட்டத்தில் ஆண்டவரே அவர்களுக்கு நிறைவான ஆசீர்வாதத்தை கொடுங்கப்பா. ஆண்டவரை காண்பதற்கு வாய்ப்புள்ள போதே அவரை தேடுங்கள், அவர் அண்மையில் இருக்கும்போதே அவரை நோக்கி மன்றாடுங்கள் என்று சொல்லியிருக்கிறீங்க அப்பா. ஆண்டவரை தேடக்கூடிய அந்த பிள் ஆசீர்வாதத்தை இந்த நாளில் கொடுங்கப்பா. உம்முடைய தேடுவதற்குரிய வாய்ப்பை தூய ஆவின் வல்லமையினால எங்களுக்கு இந்த நாளில் நீ தர போவதற்கா எமக்கு நன்றி செலுத்துகிறப்பா. ஆம் தகப்பனே, திருச்சபை தலைவர்களை எல்லாம் ஒப்பு கொடுக்கிற ராஜாவே, அவர்கள் எடுக்கிற முயற்சியெல்லாம் வெற்றி வாய்க்க பண்ணுங்கப்பா. அவர்கள் நற்செய்தியை அறிவிக்கும் போது தூய ஆவியானவர் அந்த இடத்துல செயல்படுங்க ஆண்டவரே. அந்த வார்த்தைகளை கேட்டு நாங்கள் மனம் மாறுகிற பிள்ளைகளாக நீர் எங்களை மாற்ற போறதற்காய் உமக்கு நன்றி ஆண்டவரே. அவர்கள் போக்கையும் வரத்தையும் ஆசீர்வதிங்க தகப்பனே. அவர்கள் எடுக்கிற எல்லா முயற்சிகளையும் வெற்றியாய் வாய்க்கப்படணும் ஆண்டவரே. இன்னும் பத்து நூறு ஆயிரம் மடங்கு அவர்கள் கனி கொடுக்கிற பிள்ளைகளை மாற்றுங்கப்பா. அவர்கள் நற்செய்தியை அறிவிக்கும் போது அதை கேட்டு மனம் மாறி அப்பா நாங்களும் இறை அழைத்தலுக்குள்ள எல்லாரும் எல்லா பிள்ளைகளும் போவதற்குரிய அந்த ஆசீர்வாதத்தை இந்த நாளை தரப்பதற்காய் நன்றி செலுத்துகிறோம்ப்பா. இந்த இரவு பொழுது ஆண்டவரே ஒவ்வொருவரையும் நிறைவான ஆசீர்வாதத்தால நல்ல தூக்கத்தை கொடுத்து பாதுகாப்பை தரப்பதற்காய் நன்றி ஆண்டவரே. நம்முடைய ஆண்டவராகிய கிறிஸ்துவை மன்றாடுகிறோம். ஆமேன்.